பரம்பூரின் தென் திசையை டோருக் மற்றும் தியான் ஆட்சி செய்யும் அதே நேரத்தில் வடதிசையை ஒருவன் ஆட்சி செய்தான். டோருக்கின் சகோதரனான ஸ்டார்க். டோருக்கால் விரட்டியடிக்கப்பட்ட நாட்ச் மற்றும் டோருக்கை வெறுக்கும் மூத்த வாரிசுகள் மற்றும் தியானை தவிர மற்ற அனைத்து வாரிசுகளும் ஸ்டார்க்கின் படையிலேயே சேர்ந்து கொண்டார்கள். கருப்பு நிறத்தில் இருக்கும் இவர்கள் அனைவரும் கரிகாலனின் சிகப்பு காட்டுக்கோழி இனத்தைச் சேர்ந்தவர்கள். கரிகாலனின் சகோதரிக்கும் டோருக்கிற்கும் பிறந்த இவர்கள் மிகவும் முக்கியத்துவமானவர்களாக இருப்பினும் டோருக்கின் கோட்டையை சார்ந்த பெரும்பாலானவர்கள் ஸ்டார்க்கின் படையிலேயே சேர்ந்து கொண்டதால் காலம் செல்ல செல்ல ஸ்டார்க்கின் செல்வாக்கு மிகுந்து கொண்டே போனது. இதனால் ராணிகளும் தனது அடுத்த கட்ட வாரிசுகளை ஸ்டார்க்கின் மூலமே பெற்றெடுக்க விரும்பினர். ஸ்டார்க் பார்ப்பதற்கு தனது தாத்தா டோனியின் ஜாடையில் இருந்தாலும் உயரம் அதிகமாக இருந்தான். இருந்தாலும் அவனால் டோருக்கை வெல்ல முடியாத காரணத்தால் ஸ்டார்க்கிற்கு இதுவரை வாரிசுகள் யாரும் இல்லை. ஆனால் இப்போது பரம்பூரை சார்ந்த கன்னி ராணிகள் உட்பட பல ராணிகள் ஸ்டார்க்கின் கட்டுப்பாட்டிற்குள் தான் இருந்தார்கள். பக்கத்து கோட்டையை சார்ந்த ராணிகளும் இப்போது ஸ்டார்க்கின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றார்கள். ரான் மற்றும் ரேகன் மாலை உணவு முடிந்ததும் கோட்டைக்கு திரும்புகின்றனர். அவர்கள் மட்டுமில்லை, இங்கே வடக்கில் சுற்றித் திரியும் அனைவரும் இறுதியில் டோருக்கின் கோட்டைக்குள் தான் சென்றாக வேண்டும். ஸ்டார்க்கிற்கும் அதற்கு விதிவிலக்கில்லை. வடக்கில் ஸ்டார்க்கின் ஆதிக்கம் இருந்தாலும் டோருக்கிற்கு அனைவரும் அடிபணிந்துதான் இருக்க வேண்டும். அதுதான் கிங்டமின் சட்டம். டோருக்குடன் போரிட்டு பரம்பூரின் மொத்த கட்டுப்பாட்டையும் தானே எடுத்துக்கொள்வதற்கான நேரத்தையும் காலத்தையும் எதிர்பார்த்து ஸ்டார்க் இருந்தான். ராக்கெட் தனது மகள் டோராவுடன் பல நாள் மரத்தில்தான் உறங்கினாள். அதற்கு காரணம் ராக்கெட்டின் மகள் டோராவை கோட்டையில் யாரும் மதிக்காததாலும் விரட்டியடிப்பதாலும் தான். இதனால் தான் ராக்கெட் எப்போதும் தனித்துவமாய் எல்லோரிடமும் தெரிந்தாள். நரிகளும் பூனைகளும் திரியும் இந்த இரவில் ராக்கெட்டின் காலம் எப்போது வரை?